பார்த்தீங்கன்னா ஓ ஓ இந்த மாதிரி கத்தி காட்டுங்க.
வணக்கம் நண்பர்களே. லாமாஸ்டர்னா வருவோம் பொறுமை.
புறா பார்க்குறேன்டா.
இந்தியாவில் இருக்கிற பிரியாணிக்கு எதுவும் தட்டிக்க முடியாது.
எங்களுக்கான சகால் சாப்பிட்றத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற திருகோணமலை மாவட்டத்துக்குரிய மூதூர் என்ற இடத்துல நிற்கிறோம். இதிலிருந்து எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோக்ஸ் ஃபார்ம் என்று நாங்கள் ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னுக்கே அந்த ஃபார்முக்கு போயிருப்போம். உண்மையிலுமே ஒரு இயற்கையான ஃபார்ம், அங்கே தேனியெல்லாம் வளர்ப்பினோம். அப்படியான ஒரு ஃபார்மில் வந்து இப்போ என்ன சந்தர்ப்பம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும் நோன்பு காலம். இப்போ போய் நாங்கள் அங்கே அந்த நோன்பு துறக்கிறது, அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிறபாக்குறண்டெல்லாம் சொல்லிவிடும். அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களை எல்லாத்தையுமே நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து இன்றைக்கு நான் என்னத்தில் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வளமையை போலவே சொப்பன சுந்தரியில் ஹரிஸ் ப்ரோ நிற்கிறார். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் நண்பர்களே, சுப்பு ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அண்ணனோட தான் வந்துட்டு பயணிக்க போகிறோம் ஸ்ரீலங்காவில்.
ம்
இப்போ எங்களை வந்துட்டு ஒரு இடத்துக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம் எங்களோட கலாச்சாரங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி
இங்கே எப்படி இருக்கும்னு நாங்கள் பார்த்ததில்ல. கண்டிப்பாக நான் கண்டிப்பாக அதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லாம் ஒன்னோட ஒன்றா பழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதோட வந்து உங்களை மாமான்னு சொல்கிறதா கேமராமேன் சொல்கிறதா எப்படி சொல்கிறது?
இவங்க எங்கள் மாமா, இவங்க தான் சேனல் அட்மின், எடிட்டிங் எல்லாமே ஆலினா அழகராஜா.
ஆ ஓகே ஓகே எல்லாரும் மொத்தமாக நாங்கள் நாலு பேரை சேர்ந்து தான் அந்த நொக்ஸ் ஃபார்முக்கு போகிறோம்.
ஏ டு இசட் அண்ணன் தான் பார்த்துக்கிறாரு.
கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். இப்போ வெளிக்கிடுவோம், ஏன்னாடா டைம் இல்லை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வெளிக்கிட்டம். இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் அந்த நொக்ஸ் ஃபார்முக்காக போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
பதினஞ்சு நிமிஷம் போயிடலாமாண்ணா? ஓகே,
எங்கோல இந்த வரைக்குள்ள பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாலம் கழிஞ்சு வர இந்த இடது பக்கத்தால் இந்த ரோட்டு ஒன்று போகும். இந்த ரோட்டால் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னாலே சரியாக இருக்கும் ப்ரோ.
ரெண்டு கிலோமீட்டர்.
ஆனால் முன்னுக்கு ஸ்டோ ரோட் நல்லா இருக்குது, ஆனால் அங்கால என்ன கட்டமோ தெரியல.
ஆனால் ரொம்ப சின்ன குறுகான ரோடாக இருக்குது.
போக போக அப்படி தான் இருக்கும் ப்ரோ. இப்படி உங்கள் ஊர்ல எல்லாம் இந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குமா?
ஆ நிறையா இருக்கும் ப்ரோ. தென்னை மரம் தான் ப்ரோ அதிகம் நம்ம ஏரியாவில்.
நிறைய இருக்கு, அதிகம்.
எங்கள் ஊரில் எல்லாமே இருக்கு ப்ரோ இந்த மாதிரி.
ஆ ஓகே ஓகே. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இஞ்சால பள்ளங்கள் இருக்குது தாராளமாகவே.
ஆமாண்ணா, தண்ணி நிற்கிது இங்கே.
இப்படியான டைமில் லேமாஸ்டர் என்று சொல்கிறது, மழை அப்பப்போ பெய்யும் அப்போ.
இல்லை இங்கே மழை பெய்யுதா? ஓ, இதுக்கே தண்ணி இவ்வளோ நிற்கிது.
ம் ஓ ஓ புதையுது போல இருக்கு.
லாமாஸ்டர்னா என்னண்ணா? ஆ போயிடும்ல. சொப்பன சுந்தரி
லேமாஸ்டரில் வரைக்குள்ள ஓகே இருக்கும்.
ஓகேவா இருக்கும்.
ம்
இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம்னா நம்ம பிக்கப் பண்ணிக்க வருவாங்களா?
ஓ வருவாங்க. அது நிறைய பேர் வர்ற மாட்டா, நாங்களே அவருக்கு சோழி கொடுக்கக்கூடாதுன்னு போய் கொண்டிருக்கோம். இல்லாட்டி வருவோம்.
ம்
ம் ஐயோ, இதோட மோசமான பாலம் ஒன்று இருக்கு, பெரிய பள்ளமாக இல்லை என்று நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இது போயிட்டு
அட்வென்ச்சர்கள் நிறைஞ்ச இடம்தான் இது. அதுக்கேற்ற மாதிரியே சம்பவம் இது. ஆமாம், நல்ல வேலை. நான் இப்போ எதிர்பார்த்த மாதிரியே சொப்பன சுந்தரியில் போயிடலாம் காரணத்தால் லாமாஸ்டரில் போக போகிறோம் இதில் அந்த பண்ணைக்கு. சரி, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். போகிறது பயங்கர அட்வென்ச்சரான பாதை, சேறு கீறு அடிக்க தெரியல. ஓ மழை பெய்தாலே இங்கே இப்படிதான்.
நான் ஓட்டலாம்னு நினைச்சேன், ஆனா எல்லாரும் உயிர் பழைக்க மாட்டேங்குது.
நாங்க வேற இல்லை, வேற இல்லை விளையாட்டுக்கு. சரி, ஓகே, நொக்ஸ் ஃபார்ம் அடிக்கு வந்துட்டோம். ஒரு மாதிரி மாஸ்டர்ல ப்ரோ என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க?
இல்ல ப்ரோ, இங்க என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு தெரியலையே.
நேச்சரா இருக்கு.
கடல் தானே ப்ரோ?
கடல், ஆ கடல் தான் கலப்பன்னு சொல்றது. ஜாலியா இருக்கா? போன முறை வந்ததை விட நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நாங்கள் இந்த நொக்ஸ் ஃபார்முக்குரிய ஹொட்டேஜ்க்கு வந்துட்டோம்.
போய்கிட்டு இருக்கு.
Okay done. சரி, அப்படியே நாங்கள் இறங்கிட்டோம். அதே மாதிரி இந்த ஹோட்டேஜ் எல்லாம் நாங்கள் இரவு தங்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்மில் போய் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு வருவோம். அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் அந்த சைக்கிள் வர்ற மாதிரி செய்திருக்கணும். இதில் ஒரு ஹட் ஒன்று செய்திருக்கணும். அது வந்து அங்கே ஒரு இது மாதிரி செய்திருக்கேன் என்னன்றதை நாங்கள் பிறகு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நொக்ஸ் ஃபார்ம் ஒரு மாட்டு வண்டி வச்சிருக்கணும். மாட்டு வண்டி சவாரி போகலாம். அதே மாதிரி கோழி வளர்க்கணும். ஒரு இயற்கையான பண்ணை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது, நாங்கள் இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதில் வந்து போன முறை நாங்கள் வந்து என்ன தேனி வளர்ப்பெல்லாம் இருந்தன்றதை பார்த்து நாங்கள் இப்போ என்ன விஷயங்கள் அப்டேட் ஆகிருக்கு, இல்லை அதே விஷயங்கள் இருக்கா அப்படின்றது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ப்ரோ இது என்ன காய் ப்ரோ? கோவக்காயா அது?
இது புஷ்கங்காய் என்று சொல்கிறது என்னன்றது தான் தெரியல எனக்கு. இதில் ஊத்தையெல்லாம் உறைஞ்சி குளிப்பாங்க. இந்த இதில் வந்து
ஓ அதுவா
பீக்கங்காய்
ஆ அந்த
பீக்கங்கா.
பீக்கங்காய் அந்த மாதிரி தெரியலையே.
பீக்கங்காய் இந்த இருக்குது பாருங்க, நெட் மாதிரி இருக்குல்ல.
இது ஓகே, பீக்கங்காய் மாதிரி இருக்கு. இது இது எப்படி இதுன்னு என்னன்னு தெரியலையே.
ஆ
இது பீக்கங்காய் எப்படி இருக்காது எங்க ஊரில்?
அது சின்னனாக இருக்குது, கொஞ்சம் முத்தினோன்னா இப்படி வந்துடும். இதெல்லாம் கண்டே கனகாலமாயிட்டு இங்கே இருக்கு எல்லாம்.
ஓ, கோழி மேய விடுறத விட ரிலாக்ஸ் பண்ணுறத
நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஹட் நிறைய இருக்குது இங்கே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாடா முக்கியமான ஹட், வந்து சாப்பாடு இதுகள் எல்லாம் நீங்கள் ஒரு டீமாக வர்றீங்கன்னாடா இதில் செய்து தருவோம். நம்ம அதே மாதிரி கேரம் போர்ட் இதில் பாருங்க மேல் செட்டப்பும் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. போன முறை இதில் கிச்சன் இருந்தது, இப்போ பராமரிப்பு இன்னும் காணல. இதில் பாருங்க பண்ணை, இதில் வந்து தாரா உண்டு. தாரா என்ன இது?
வாத்து ப்ரோ, வாத்தானே சொல்லுவீங்க, நான் தப்பா சொல்றேன்.
வாத்து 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 மாதிரி கத்தி காட்டுங்க.
நான் நல்லா இருக்காது ப்ரோ, அது சும்மா விளையாட்டு கத்திட்டு இருக்கேன் ப்ரோ.
இதில் பாருங்க வாத்துகள் நிற்கிறோம். பாருங்க ஆடுகள் திறந்து விடணும். என்ன எல்லாம் எங்களை பார்த்துட்டு பயந்துருக்கு.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
எங்கள் ஊர் ஆடு மாதிரி தான்.
இல்லை வாங்க, பயப்படாதீங்க, நாங்களாம் புது ஆளு தான், போட்டு தள்ள மாட்டோம்.
ம் எங்களை பார்த்தோன்னா தான் பயமா இருக்கு போல அதில்.
நம்பிக்கை இல்லைங்குது பக்கத்தில் போனா பாருங்க, சத்தம் போட்டே சொல்லுது, யாரோ வந்திருக்காங்க புதுசா, அந்த சைடு போவாங்க வாங்க. அப்படிதான் இருக்கு போல இருக்குது.
ம் இலையை கண்டோன்னே ஓடுது அந்த பாட்டில்.
அடுத்த கப்சா போட்டுற வேண்டியதான்.
இலைய இலைய பார்த்தோன்னே ஓடுது பாருங்க, என்ன ஓட்டம் ஓடுது.
ம்
பொறுமை பொறுமை பொறுமை.
செம்மறி ஆடுகள் எல்லாம் இருக்கு.
ஒரு ஆட்டுக்கு கால் உடஞ்சிருக்குப்பா. ஐயோ,
ம் இங்கே பாருங்க இந்த ஆடு செம்மறி அங்கே அது பறந்து போகுது.
ரெண்டு மட்டும் ஜவுடியா ஓடிச்சு ப்ரோ. ப்ரோ முட்டை முட்டை போகுது, கவனம்.
முழுசா போட்டுறேன், முழுசா முழுசா போட்டு.
ஏன் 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 வேற எந்த முடிவு?
அது அதுல சாப்பாடு தூக்குறீங்க.
இப்போ வேற விதமான ஒரு முடிவு. சொப்பன சுந்தரியை கொண்டு போகிறோம்.
வந்துரு வந்துரு வந்துரு.
வந்துட்ரா வந்துட்ரா சிங்கக்குட்டி புதஞ்சிட்டா.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சொப்பன சுந்தரியை கொண்டு வந்துட்டோம். அதோட வந்து பின்னான்சில் பார்த்தீங்கன்னா அதான் சேருக்களை மாட்டிட்டு அதை இப்போ கழுவி போட்டு நிற்கிறேன். அதோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதிலேருந்து போய் போட் ரைட் போகிறோம். உண்மையிலுமே இந்த பின்னேற டைமில் வந்து போட் ரைட் போகிறது வந்து அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். இதில் வந்து பாருங்கள், சூரியன் அந்த மறையலோட பார்க்க நல்லா இருக்குது. போன முறை நாங்கள் இந்த இடத்துல வரைக்குள்ள வந்து இந்த ஹட்டல் எல்லாம் இல்லை, இப்போ வந்து புதுசாக அடிச்சிருக்கணும். உண்மையிலுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சஃபாரிக்கு வந்து இன்னும் ரெண்டு அண்ணாக்களோட வரையணும். எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் போக போகிறோம். இலங்கையில் மாது மாதுகங்கின்ற ஒரு இடம் இருக்குது, அதே மாதிரியே இருக்குது.
ஆ அதே மாதிரி
சரி, எங்களோட பயணம் வந்து ஆரம்பம், இனிதே ஆரம்பம்.
இதே ஆரம்பம்.
அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பம். என்ன சுப்பு ப்ரோ பயமா இருக்கா?
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா த்ரீ சிக்ஸ்டி
அது வந்து நிறைய மூவி எடுப்பாங்க இந்த மாதிரி ஏரியால.
சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த மாங்குரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்றது அதுக்கு ரெண்டுக்கு நடுவால பாருங்க, சூப்பரா இருக்கு.
இங்க அதே மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா இந்த
அவன் ஜாஸ்தி தான் பொறுப்படுத்தான் எல்லாத்தையும் செய்கிறோம் எல்லாம் அது செய்யணும்னு சொல்லி அகல குட்டி தோப்பில் ரெடி
ஆ மண்டிங்க மண்டி.
இயற்கை அழகு.
அப்படிதான் பண்றாங்க.
யார் அது?
இல்லை பார்க்கலாம், நான் கேட்போம்.
மீன் வேண்டலாம், நண்டு வேண்டலாம் அவங்கள்ட்ட. இது வந்து முஸ்லீம் மக்கள் பெரும்பாலும் இருக்கிறது.
இல்லை அவங்க ட்ரெடிஷன் இது.
ஆ, ட்ரெடிஷ்னல் துபாயில், துபாயிலையா?
அதை நாங்கள் ஒரு ஃபேஷன் இது All all middle east
ஆ, all middle middle ஈஸ்டில் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிடுறேன்.
அவங்க அப்படி எல்லாத்துக்கும் சவுதியில் ரெட் கலர் இருக்கும், துபாயில்
நல்லா இருக்கும் உண்மையிலே பாருங்க. நண்டு இருக்கா, அண்ணா இருக்கு.
இங்க வந்துட்டு அளவு கிடையாதுன்ட்டாங்க.
அண்ணா, இதான் மூதூர் கடற்கரை, கடற்துறை, கடற்கரைக்குரிய இந்த இடமா?
இல்லை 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 முதல்ல பே நாம போ அது காட்டுறேன்.
இங்க
நான் முதல் கடற்கரை பீச்
ஆ, இது என்ன உள்ளூ உள்ளூரா?
ஒன்றும்
இது உள்ள
ஆ, ஓகே.
தண்ணி ஏறுது அந்த மாதிரி கலந்து
நாங்கள் இப்போ ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கே இறங்கி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நோக்ஸ் பீச், அவ அவ private beach
Private beach. ஆ, இந்த இது இந்த ஃபார்முக்குரிய தனி பீச்சுன்னு சொல்லினோம். ஆனால் அது உண்மை இல்லை, வெளியில
சொல்லிக்கிறோம், வெளியே சொல்லிக்கிறோம்.
வெளியே மட்டும் சொல்ல
சொல்லக்கூடாது.
இறங்கி போகணும்.
இறங்கி இழுத்தாச்சு போட்டு.
இல்லைங்க, இது ஆழம் அதிகமாக இருக்கு பாருங்க.
இங்கே பக்கம் கடற்கரை வந்து ஆழமா இருக்கு.
ஆழம்தான், இவ்வளோதான் மண், அதுக்கப்புறம்
குளிப்பீங்களா?
நான் கடல்ல எங்க ஊர் கடல்ல குளிப்பேன்.
ஆழம் தான்.
அந்த ஊர் கடல்ல கொஞ்சம் சேஃப் இல்லை, நான் குளிக்க மாட்டேன். யாருன்னு தெரியும், அதுக்காக இல்லை.
ஆழமா இருக்கு.
குளிச்சுட்டு இருக்கும் போது அங்கேருந்து இந்தியாவில் வந்து நீந்தி இந்த சைடு வந்துட்டான்னு பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா எதுக்கு சேஃப்டி? அதனால நான் இறங்கவே மாட்டேன். பாக்கெட்ல எனி டைம் வந்துட்டு பாஸ்போர்ட்டோட இறங்கிடு, எங்கேயாச்சும் பிரச்சனை வரும்பட்டு.
இவ்வளவு இந்த இடத்துல இந்த பின்னேற டைம்ல நிற்கிறது வந்து சூப்பராக தானே இருக்குது. சரி, இந்த தருணத்தில் இந்த ஃபார்முண்ட ஓனர் எத்தனை பேர்? நீங்கள் மட்டும்தானே? இல்லை, மூன்று பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பாக செய்யணும்.
நான் மூணு ரெண்டு பேர் இருக்கிறோம் பார்ட்னர். ஆமாம்,
உங்களோட ஃபார்மை பற்றி சொல்லுங்கள்.
ஃபார்ம் வந்து நோக்ஸ் ஃபார்ம் ட்ரிங்கோ டிஸ்ட்ரிக்டில் மூதூரில் இருக்குது. ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் தான். நாங்கள் ஒரு இந்த கொரோனாவுக்கு சர்வைவ் பண்ணுறதுக்காண்டி எங்களை நாங்கள் சும்மா ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காண்டி தான் ஸ்டார்ட் பண்ண. சும்மா நம்மள ஒரு எல்லாம் மாடு மாடு எல்லாம் சேர்த்து வளர்த்து கொண்டு பயிர் செஞ்சு விட்டு போக போக ஆட்கள் வந்து சும்மா எங்கள்கிட்ட ஊரில் ஒன்று இருக்குது சமையல் போகிறேன்னு சொல்லி அதுக்கு வந்து போனவங்க.
ம் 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 ஆ ரைட்.
அப்போ அவங்களே வந்துட்டு சொன்னாங்க இது நல்லா இருக்குது, கொஞ்சம் நீங்கள் இன்னும் டெவலப் பண்ணாமல் பின்னுக்கு ஆறு இருக்குது. அப்புறம் எங்களுக்கு அதுக்கப்புறம் ஐடியா வந்தது டூரிசம் அந்த கேட்டகரியில் கொண்டு போக முடியும்.
ம்
இப்போ எங்கள்கிட்ட இன்னொரு ஆர்கனைசேஷன் இருக்குது, நான் அதிலேயும் இருக்கிறேன். நான் அதில் ஃபாரினர்ஸ் பாரு யூரோப்லேருந்து அவங்களும் வந்து ஃபார்ம் செட்டப் பார்த்துட்டு நல்லா இருக்குது.
ஆ ரைட்.
அவங்களும் வந்து ஸ்டே பண்ண தொடங்கிட்டாங்க. இது நல்லா இருக்குது, அங்கே டவுனை விட இதில் நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபார்ம் ஸ்டே அந்த கன்செப்ட்டுக்கு வந்து அவங்க அடாப்ட் ஆகிட்டாங்க.
ம்
இப்போ வந்து அந்த மெசேஜ் வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ம்
வரப்போ நாங்கள் டூரிசமுக்கு ரெஜிஸ்டர் பண்ணோம் டூரிசத்துக்கு.
ஆ
அப்போ அந்த டூரிசம் வந்த பிறகு லோக்கலும் சரி ஃபோர்னர்ஸும் சரி நீ இது கிளம்பு கண்டின்னு சொல்லி வந்து வந்து வர வர தொடங்கினாங்க. அப்போ எல்லாம் வந்து எங்கள் ஸ்பெஷல் வந்து சார்ஜ் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் வந்து ஹையும் இல்லை மிச்சம் லோவும் இல்லை, பட்ஜெட்டுக்குரிய மாதிரி இருக்கும்.
ம்
நீங்களே விரும்பி சமைக்கலாம், சாப்பிடலாம், ஃபுட்டை கொண்டு வரலாம். இது வந்து ப்ரைவேசி உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் வந்து ஒன் ஆர் டூ கேங் தான் நாங்கள் கொடுக்குறது டெய்லி. அப்போ ப்ரைவேசி இப்போ எங்கேயும் போகலாம் வரலாம். இந்த இருக்குது பீச் இருக்குது, செப்பரேட் பீச், ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி தான் எங்களுக்கு. அவங்க பக்கத்தில் நெய் விற்கிறாங்க, பிரச்சனையில் குளிக்கலாம். அதால் ஒரு ப்ரைவேசி எங்களுக்கு இருக்குது. அதை படிப்படியாக டெவலப் பண்ணி கொண்டு வர ஆரம்பிப்போது ஃபார்முக்கு.
ம் சரி, ஒரு ஆரம்ப இப்போ உங்களோட பேக்கேஜை பற்றி ஒரு இதுகள் சொன்னீங்கன்னா சார் நல்லா இருக்கும்.
பேக்கேஜ் வந்து நார்மலாக ஒரு ஃபுட்டுக்கு மெயினாக அந்த ஃபுட்டான ஃபுட் வந்து நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் நாங்கள் ஒரு சின்ன சார்ஜ் ஒன்று பண்ணுவோம். அங்கே அந்த திங்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துக்கலாம் வரும்.
ஆ
இனி ஒரு நீங்கள் இல்லாட்டி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா பெர் பர்சன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் அப்படி தான் வரும் லஞ்ச் லஞ்சுக்கு.
ம்
இனி அடிஷனலாக போனால் அந்த சார்ஜ் இருக்குது. அடிஷனல் நார்மலாக ஒரு கடையில் சும்மா நார்மல் கடையில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தானே அப்படி தான் போகும். அதே சார்ஜ் தான் இங்கே வரும். சரி, நார்மல் இருக்குது.
ம் சரி.
அடிஷனலாக வேறு எது எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன்டா நாங்கள் அதுக்கு சார்ஜ் பண்ணுவோம். எல்லா எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
ம் சரி. ம் சரி,
எல்லா வெரைட்டியும் நீங்கள் ஆர்டர் பண்ணால் நாங்கள் எடுக்கலாம். மீன், நண்டு, கோழி, இறைச்சி எல்லாம் எல்லாம் நாங்கள் போடுவோம்.
எல்லாம் செய்து தருவீங்க. சரி, இப்போ நாங்கள் வந்தது நோன்பு காலம்ன்றதால எங்களுக்கு என்ன பிரசித்தமாக காட்ட போகிறீங்க?
ஆ நோம்பு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு சிக்ஸுக்கு பிறகு நோம்பு பிரேக் பண்ணுவோம்.
ஆ
அப்போ எங்களோட ஃபார்மில் அதை அரேஞ்ச் பண்ணிக்க நம்ம இது முடிய அங்கே போகிறோம்.
ஓகே.
இன்னொரு கெதரிங் பண்ணி இன்னொரு இன்னொரு குரூப் வந்து ஃபார்மை கேட்டவங்க அவங்களுக்கும் ஒரு இஃப்தார் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும், இஃப்தார்னு சொல்கிறது.
ம் ஓகே.
அதில் நம்மளும் ஜாயின் பண்ணுவோம்.
எல்லாரும் ஒன்று கூடி சாப்பிட்றது சாப்பிட்றது நோன்பு முறித்து.
சாப்பிட்றது அந்த நோம்பு பிரேக் பண்ணுறது.
ஆ
மார்னிங் நாங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃபாஸ்டிங். சிக்ஸ் ஃபிஃப்டீன் மட்டும் பிரேக் பண்ணுவோம்.
ம்
இன்னைக்கு கிட்டத்தட்ட கடைசி நாள் இன்னொரு நாள் இருக்குது. அப்போ எங்களோட ஃபார்ம் எப்பயும் புக்கிங்கிலே இருக்கிறது.
ம்
இன்றைக்கி ஒரு குரூப் ஒன்று புக் பண்ணி நம்ம அவங்களோட ஜாயின் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை.
ஜாயின் பண்ணுறோம் கட்டாயம். அதை தவிர்த்து இந்த பிற பார்க்குறேன்டா என்னென்ன எனக்கு தெரியாது.
ஆ ப்ரஃபாக்குறண்டா நோம்பு நாங்கள் ஒரு காலையில் சூரியன் உதயமாத்துக்கு ஒன் ஹவருக்கு முன்னுக்கு ஃபாஸ்டிங் செய்கிற மாதிரி நோன்பு அதோட நிப்பாட்டுறோம்.
ஆ ஆ
தண்ணியோ மற்ற ஆகாரங்களோ எடுக்கிறது. இப்போ அடுத்து சூரியன் மறைஞ்ச சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு சூரியன் மறையும்.
ஓகே.
அந்த தருவாயில் எங்களோட ஃபாஸ்டிங்கை நாங்கள் பிரேக் பண்ணுறோம். நாங்கள் அதில் ஒரு எங்களோட ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணி பேர்த்த மூலமாக தண்ணியை குடிச்சு நாங்கள் அதை பிரேக் பண்ணிவிட்டு நோம்புலாம் நம்ம வளமையான நடவடிக்கை மறையணும்.
ஆ அதாவது சூரியன் மறையணும்.
எஸ், மறையணும்.
சூரியன் மறையணும். மறைஞ்ச அப்புறம் அதுதான் நோன்பு பார்க்குறது.
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் டைம் இல்லை, மறைய டைம் உண்டு. சிக்ஸ் டுவெல் ஆகலாம், தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் அப்படி டிபெண்ட் அந்த மூணு அப்படின்னு இருக்குது.
ஆ ஓகே. ம் ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் முதலாவது நடைபெறும் அப்படியா நோன்பு?
இல்லை இல்லை, நோன்பு சேம் டைம் ஒரு ஒரு நாள் ரெண்டு ஒரு ஒரு நாள் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம்
அவங்க முன்னே பிடிப்பாங்க, நான் அடுத்த நாள் பின்னாடி. இந்த சூரியன் சாரி சன்ரை இருக்குது, இந்த ப்ரே பார்த்து தானே பிடிக்கிறது.
ஆ ரைட்.
எங்களை எங்களை அண்ணு ப்ரே பண்ணணும். அவங்க பார்த்து அவங்க பிடிப்பாங்க, எங்களுக்கு தென்படாட்டி நாங்கள் பிடிக்கணும் இல்லை. அதே மாதிரி தான் அதை நோன்பு முடிகிறதும் அவங்க இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ
நாங்கள் ஒரு நாள் பிந்தி பார்த்து இன்றைக்கு எங்களோட கண்ணில் பட்டால் நாளைக்கு பேர் நாள்.
ஆ பிந்தி வேறு நாள் அது ஒரு என்ன இப்போ இப்போ என்ன முடிவு செய்யலாத ஒரு தருணம்.
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முடிவு சில அது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இப்போ பிரச்சனை இருக்கு வந்து உடுப்பு எடுக்கிறவங்களுக்கும் ட்ரெயின்
அதனால் முன்கூட்டியே ஒரு அஞ்சு நாளைக்கு முதல்ல எடுத்து வச்சிரு.
அதால் எல்லாரும் படம் பண்ணிருப்பாங்க. இப்போ எங்களுக்கு அடே மீன் வருமா, இப்போ நாங்களும் அதை யோசிக்கிறோம், இப்போ புற பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்டா தென்பட்டா சரி நாளை பேர் நாள், இல்லாட்டி அடுத்த நாள் தான்.
ம் ம் சரி அண்ணா, நன்றி. நல்ல விஷயங்களை சொன்னவர். நாங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கிறோம்.
யானே பார்ப்போம். ஷோர்.
சரி, இதில் வந்து எங்களோட வந்து ப்ரோவாக்கள் வந்து ஒரு பெரிய ஒயிட் லைஃப், இது எனக்கு ஒரு கனவு. ஆனால் எல்லாம் வேண்டாம் இல்லை, அதுதான் பிரச்சனைக்குரிய விஷயம் சொன்னீங்க.
ப்ரோ இது எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியல ப்ரோ, நீங்களே இது பண்ணுங்க ப்ரோ. வெயிட் ரொம்ப அதிகமாக
கேமராமேனுக்கே தெரியலையா?
இது இது ஜூம்ல ஜூம்ல தான் இருக்கு.
ஜூம் வந்து இது இவ்வளோ தான். ஆ, ஜூம் ஜூமில் தான் இருக்குது.
இது இது இதான் இது அட்ஜஸ்ட்மெண்ட்டா?
இது வந்து ஜஸ்ட் ஆ அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று, ஜூம் ஜூம் அவுட்.
ஜூம் இல்லை இல்லை ஜூம் அவுட் தானே அது.
ஓ,
சரி ஓகே.
சரி, எங்களை தெரியாத விஷயங்கள் கிடைக்கிறாலும் அப்படியே பின்வாங்கி கொள்வோம்.
டூ ஹண்ட்ரட்
நல்லா தான் இருக்கு. ஆனால் இதை விட எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ராவில் எடுக்கலாம் போல இருக்கு.
சி அப்படிதான் வரும். டிஎஸ்எல்ஆர் தெரியல.
என்ன தோப்பு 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 கட்டி பாய் மாதிரி எடுப்பு போட்டு பார்த்தா செட் ஆகுது.
தோப் தோப் தோப்
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிற பார்க்குறது அது வந்து இன்றைக்கு வரையில பிற எப்போ வருமன்றது ஆர்வ ஆர்வத்தோட எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதே மாதிரி இப்போ இதுலேருந்து வெளிக்கிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சதோட வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா பள்ளிகள்லையும் வந்து அந்த ஓதுதல் நடக்கும். அந்த நேரமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்ட நோன்புகள், அதாவது ஃபாஸ்டிங்கை முடிச்சு கொள்ள முடிச்சு கொள்ள வேணும். தண்ணியை குடிச்சு அது வரைக்கும் தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டேன் சாப்பாடுலேருந்து.
ஆனா ரொம்ப கஷ்டம் தண்ணி குடிக்காம இருக்கலாம். காலைல இருந்து என்னாலாம் இருக்க முடியாது ப்ரோ. எப்படி இருக்காங்கன்னு தெரியல, கடவுளுக்காக வந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் போயிட்டு நோம்பு திறக்கல, நார்மலா நாங்க திங்க போறோம் எல்லாத்தையும் போயிட்டு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் போட் பயணம் ஆரம்பித்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு லைட்னு எல்லாம் போட்டு செட்டப் பண்ணி வச்சிருக்கணும்.
ப்ரோ ஜூம் இப்படி எப்படி இருக்கு அது அது சரி.
இந்த செட்டப் எதுக்காக?
நோம்புக்கு
நோன்பு.
நைட் நைட்
எங்களோட பார்ட்னர், மெயின் பார்ட்னர்.
கலர் இதுக்கு கலர்ஃபுல்லாக வச்சு கொள்றது.
ஆ இதில் நிற்கிறேன்னா தான் அந்த மெயின் பார்ட்னர் நொக்ஸ்ஃபார்ம்.
நம்ம அப்படியே அதுக்கு இறங்கி அதில் பார்த்துட்டு அப்படியே இங்கே வருவோமா?
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
துபாயில இருந்து துபாயிலேருந்து வந்திருக்கிறோம். ஓ கவனம் கேமரா.
இது பண்ண
Okay okay okay. ஓ ஓ ஓ நான் தான் கடைசியில் போய் சேருவேன் போல இருக்கு.
சரி, இப்ப நீ தான் மாட்டு.
சரி, ஒரு மாதிரி ரீச்.
ஃபைனலி
இப்போ ப்ரோ தான் வந்து மாட்டிட்டார். என்னதுக்கா ஷூ போட்டுட்டு வந்தால?
வரும்போது தண்ணி இல்லாம இருந்தது.
ஆ
இப்போ ரிட்டர்ன் போகும்போது தண்ணி இருக்கு. நான் ஷூ வேற போட்டு வந்துட்டேன். இதுக்கே அப்படின்னா ஸ்ரீலங்கால இருந்து வந்து நான் ஆறு நாள் அஞ்சு நாள் ஆக போகுது ப்ரோ. நான் ஸ்லீப்பர் எடுக்கணும், என்னை இட்டு போங்க இட்டு போங்கன்னு அலெக்சிட்டாடா. என்னை இட்டுடா போறீங்க, எங்க இட்டு போறீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது பாருங்க. இட்டு போக மாட்டாரு ப்ரோ அவரு.
பாருங்க, போய்க்குள்ள தண்ணி இல்லை, இப்போ வந்து கூடிட்டு தண்ணி பின்னேறதுல. சரி, இந்த ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஒரு டீம் வந்து நோன்பு திறக்கிற நிகழ்வை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் இந்த பாருங்க சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இருந்து சாப்பிட்றத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாரும் பிரியாணி. வணக்கம் ப்ரோ. சஹானில் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். அப்புறம் இதெல்லாம் சமைக்கிறதா இல்லை வேண்டுவீங்களா? ஆர்டர் பண்ணி எடுக்கிறதா? ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ண தெரியணும். சரி, இப்போ எங்களுக்கான இது என்னென்ன சொல்கிறது? சஹான் ஷஹான், எங்களுக்கான ஷஹான் பிரியாணி.
சஹான் சஹான் பிரியாணி
இது என்ன சாமான்?
இந்த அது வந்து
ஆ இஞ்சி பேர்.
எவ்வளோ இது? Ginger beer, not not பியரா?
okay, இதில் வந்து chicken curry, chicken barbecue, devil tandoori, இறால், முட்டை. இது என்னென்னா டெவல் டெவல் மற்றது இதில் வெங்காய சம்பல் எல்லாமே இருக்குது.
டெவல இருக்குமா? சிக்கன் டெவல கடல் கடல் பிரியாணி தேசத்துக்கே பிரியாணியா என்ன?
ஆ பிரியாணி தேசத்துக்கே பிரியாணி சூப்பு
எங்க ஊர்ல பிரியாணினா வந்துட்டு இந்தியா தான்.
அது வேற லெவல் தான்.
இந்தியாவில் இருக்கிற பிரியாணிக்கு எதுவும் தட்டிக்க முடியாது.
அது சரி.
இந்தியாவில் வந்துட்டு
பக்கத்துல நிக்க முடியாது.
அதை நாங்க ஒத்துக்கிறோம். நாங்க இருந்து சரியா நான் மூணு தரம்
அண்ணா, இது
ம்
ஆமா, சாப்பாடு பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே இல்லை எங்கேயும்.
சரி, இப்போ எல்லாரும் இருந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
உங்கள் ஊர் பிரியாணி மாதிரி இருக்காது, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம்.
ஆ இல்லை இல்லை, எங்கள் ஊர் பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
ம்
அரிசி மட்டும் மாறுது, ஃப்ளேவர் அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ ஓகே.
இது எப்படின்னாக்க வந்துட்டு இந்த ஒரு சில வீட்டில் கல்யாணம், எங்கள் ஊரில் கட்டம் முதலியார்னு ஒரு கடை இருக்குது.
ஆ
அதோட டேஸ்ட்டு பிரியாணி இதில் வருது. அந்த கடை எல்லாருக்குமே தெரியும், சாப்பிடுவாங்க.
அண்ணாக்களும் வந்து இங்கே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்களும் முறையாக சாப்பிடுவோம்.
அதெல்லாம் சொல்லாதீங்க ப்ரோ, எங்கள் ஊரில் திட்டுவாங்க ப்ரோ பீருண்ணா.
இப்போ சாப்பிட்டு முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரோண்ட ஃபேன்ஸ் ஆகல எல்லாம் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து வந்துருக்கிறோம். அதே கையோட எங்களோட இரவு ஸ்டே வந்து இந்த ஒரு அழகான இடத்துல போக நினைக்கிறீங்களா, உண்மையிலே சூப்பராக இருக்குது. நாளைக்கு சந்திப்போம். அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று இரவு வந்து உண்மையிலுமே நல்லா போனது. உடம்பெழுப்பு, ஆனால் அது எதால் வந்துன்றது தெரியல. அப்படியே எங்களை எல்லாருமே எல்லாருமே மெய் மறந்து எடுத்துட வேண்டாம் அப்படி இருந்துச்சு. கரெக்டாக நீங்கள் இங்கே வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விடிய அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டீ எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் குடிக்காதால சரி அந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். உண்மையிலுமே இங்கே இருக்கிற இருக்கிறார்கள் வந்து அவ்வளோத்துக்கு அன்பாக பாசமாக பழகி கொண்டிருக்கணும். கரெக்டாக நீங்கள் அது வந்தீங்களா இங்கே உணர்வீங்கள். அப்படி வந்து அப்படியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு தான் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதில் பார்த்தீங்களாண்டா அண்ணா டீ போட்டுட்டு வந்துட்டார். இவர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவினம். அவைகளால் ஏலாட்டிக்கும் அவையில் ரெடி பண்ணி அதை தருவினம் வழியில். அப்புறம் எப்படி இருந்தது இரவு இரவு பொழுது?
இரவு ஃபுல்லாக நல்லா இருந்தது. நல்லா தூக்கம் ப்ரோ, நல்லா தூங்கிட்டேன், ஏந்திரிச்சிட்டேன்.
ம்
இப்போ வந்துட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
டீ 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 எங்கட இலங்கை டீ பிடிச்சிருக்கா? குடிச்சிருக்கீங்களா இதுக்கு முதல்?
இல்லை, இலங்கை டீ நான் வந்துட்டு ரெண்டு தடவை தான் சாப்பிட்டேன் வந்ததுலேருந்து.
ஆ
என்னன்னாக்கா எங்கள் ஊரில் வந்துட்டு டீனா இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ தான் அளவு இருக்கும்.
ஆ
இங்கே வந்துட்டு என்ன டீன்னு ஒன்று கொடுக்குறாங்க, இவ்வளோ காடு கொடுக்குறாங்க ப்ரோ. குடிக்க ஆமாம் ப்ரோ, குடிக்க முடியல ப்ரோ, அவ்வளோ காடு இருக்கு ப்ரோ, நிறையா
மில்க் ஷேக் மாதிரி.
ம்
இருக்குது ப்ரோ.
இவ்வளோ தான் போடுவாங்க,
ம்
ம் ம்
நல்லா சாயம் போடுவாங்க.
நல்லா இருக்கு டீ, நல்லா இருக்கு.
ம்
ஆனால் என்ன கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு.
ஆ
ஆமா, பேசிட்டு இருந்தோம்ல.
பேசிட்டு நல்லா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோன் ஷர்ட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நல்லா இருந்தது. அதாவது போட் நிற்கிற இடங்களெல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ வடிவாக இருக்குது. அதோட நாங்கள் இப்போ இதுலேருந்து வெளிக்கிட போகிறோம். ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி கூடி இருக்குது. நாங்கள் காரை கொண்டு வந்துட்டோம், ஆனால் திருப்பி கொண்டு போகிறோம்னா பயங்கரமாக கஷ்டப்படுவோம். பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. சரி, நாங்கள் வெளிக்கிட்டோம் இதுலேருந்து. ஆனால் தண்ணி இருக்கா ப்ரோ இன்றைக்கு? அதான் ட்விஸ்ட். அதுக்குள்ள கா கார் வந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறக்கி விட்டுட்டேன்.
தண்ணியா
இதுக்குள்ள தண்ணி கூடவே இருக்கிறதால இதுக்குள்ள புதையாமல் போச்சுண்டா சரி. ஆனால் புதையிறது வேறு விஷயம், ஃபுல்லாக சேராக்கிடும். அதை எங்கேயாவது இடையில நின்று கழுவிட்டு இருக்கணும். இது வரைக்கும் ஓகே, இதுக்கு பிறகு ஓகே இருக்குமா? இங்கே பாருங்க, நேற்று வந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி ஆயிட்டு. ஓகே, தண்ணி நின்றாலும் பிரச்சனை இல்லை தான். சுழறாதுன்ற நம்பிக்கையில் விடுற அப்படி நின்றா எல்லாரும் தள்ளணும், அவ்வளோதான். ஓகே, ஓஹோ, இடது பக்கம் வலது பக்கம் சில்லு ஃபுல்லாக அதாவது எஸ், நாங்கள் தப்பிச்சிட்டோம். சரி, இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நேற்று அந்த போக்கில் எல்லாம் சிக்கப்பட்டோம் தானே. ஆனால் இப்போ இந்த போக்கை காணல, எங்கே இருக்குன்னு தெரியல ப்ரோ. அங்கே யாரா பார்த்தா நல்லா புறங்க பாப்போம்.
ரைட்ல ஏறி போங்க.
ம், இல்லை போக் தெரியல.
ஆ அதான் அதான் இறங்கிடுறாங்க பாருங்க. அதான் போக்கு. போக்குனா அந்த இது தானே, குழாய் தானே.
ஆ, அந்த ஆ குழாய் குழாய்.
ஆ அந்த இருக்கு, அந்த இருக்கு, விளங்குது விளங்குது விளங்குது.
ஓகே,
ஓகே,
சரி, இந்த புதைக்க போகிறோம்னு மட்டும் எனக்கு தெரியுது. சொப்பனம்
விட்டுறாத ஜீவா. ஆ ரைட், அவ்வளோதான்.
சொப்பனமா கொக்கா
ஆ ஆஹா, அந்த அவர் எடுக்கிறார், அவர் எடுக்கிறார்.
ப்ரோ. இன்ஜினுக்குள்ள எல்லாம் போக போகுது போல இருக்கு ப்ரோ. தண்ணி கூட இருக்கு.
ப்ரோ இது நீங்க வைசட்டில வைசிட்டில சீவேஸ் அடிச்சிட்டு போற மாதிரி தண்ணிக்குள்ள போயிட்டு இருக்கு.
ஐயோ, சம்பவம் தான்.
ஆமா
நல்ல வேலை
ப்ரோ, சாதிச்சாச்சு ப்ரோ.
சாதிச்சிட்டேன் ப்ரோ. நானே இன்ஜினுக்கு மேலே போயிருப்போம் தண்ணி விட்டு அப்படியெல்லாம் இருக்கு.
நீங்க வாரு, எவ்வளவு தண்ணி.
உண்மையிலுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நான் கார் கழுவணும் வந்து கவலைப்பட்டேன்னா, ஆனால் எல்லாமே கழுவி கழுவி கொண்டாச்சு. ஒரு டைம் யோசிச்சுன்னா இன்ஜினுக்கு மேலே தண்ணி போயிருப்போம் அப்படின்ட்டு.
வேலை கால் வச்சிருக்கேன் ப்ரோ. ஒரு ப்ரோ ஷூ பாருங்க ப்ரோ, நடந்துச்சு ப்ரோ ஷூ. இது அது அது தப்பிச்சு வந்துடலாம் நினைச்சு இந்த வண்டியை விட்டு இறங்கி வந்தேன். கடைசியில் நான் தான் மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
பார்த்தீங்களா, இருக்கிறத வச்சு வாழணும்.
இருக்கிறது வண்டி இருக்காது தான் ப்ரோ நான் வந்தேன். இல்லை நான் உட்காந்துருந்தாலும் உங்க வண்டி இன்னும் கொஞ்சம் பாவம் கஷ்டப்பட்டுருக்கோம்.
ஆ, இதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கு. உண்மைதான் உண்மைதான். சரி, இது ஒரு விளையாட்டு இதாக இருந்தாலும் எங்களுக்கு பார்க்க வேடிக்கையாக இருந்தாலும் வந்து இங்கே வந்து இந்த ரோட்டெல்லாம் செய்கிறதுக்கு வந்து டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டால் காய்ச்சி கொண்டிருக்கணுமா கட்டாயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு நாலு மாதத்தில் இது செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனாலும் லாமாஸ்டரில் வந்தால் இன்னும் ஃபன்னாக இருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும். அதாவது நீங்கள்
காரை நாங்கள் இங்கேயே வந்துட்டு பார்க் பண்ணியிருந்துருக்கணும்.
இங்கேயே பார்க் பண்ணியிருக்கணும். இந்த இங்கேயே நாங்கள் இந்த பாருங்கள் ஜானவேலி இருக்குது, பார்க்கிங் இருக்குது, இங்கேயே நாங்கள் பார்க் பண்ணிட்டு போகலாம்.
பார்க்கிங் இருக்கு,
என்றாலும் நாங்கள் ஒரு அட்வென்ச்சர் எடுக்கணும்னு ஒரு நினைப்பில் சம்பவம் செஞ்சிருவோம்.
உள்ள வண்டியை விட்டாச்சு ஒரு ஆசையில்.
சரி, சந்தோஷம். அதோட இதிலேருந்து அப்படியே நாங்கள் வெளிக்கிறதான். அதை நீங்கள் அடுத்ததாக பாருங்கள், எங்கே போகிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்றது. என்ன ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ.
சரி, ப்ரோன்ற ஸ்டைலே இன்றைக்கு இந்த வீடியோ முடிப்போம்.
என் ஸ்டைலே வரும் எங்கள் ஸ்டைலு.
ஆ ஆ உங்களோட ஸ்டைலில் உங்களோட ஸ்டைலில் எதிர்பார்க்குறேன் எதிர்பார்க்குறேன் பெருசாக எதிர்பார்க்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்ததுங்க. சுற்றி பார்த்தாச்சு, பயங்கரமாக இருந்தது.
ம்
இன்னும் நாங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால டைம் ஆயிடுச்சு. இந்த இடத்த விட்டு நாங்கள் பக்கத்து கிளம்ப போகிறோம்.
ஆ
அதனால் வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Jessie vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Jesi vlogs.
Tata, bye bye.